ஏறக்குறைய 7 நாடுகள் கலந்து கொண்டுள்ளது. அதாவது இந்தியா, பிரான்ஸ், வியட்நாம், மலேசியா 7 நாடுகள் கலந்து கொண்டு 250 பட்டம் விடும் 45க்கு மேற்பட்ட பட்டம் விடும் வீரர்கள் கலந்து கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதல் ஆண்டில் சற்று ஏறக்குறைய ஒரு 15,000 பேர் தான் வந்தாங்க. போன வருஷம் 2023 வந்து 20,000 பேருக்கு மேல வந்தாங்க. இந்த வருஷம் இப்ப பார்க்கும்போது எனக்கு ஒரு 50,000க்கு மேல ஆட்கள் வந்து இங்க வருவாங்க இந்த வருஷம். ஏன்னா 4 நாட்கள் தொடர்ந்து லீவ் இருக்கிறது. இதுல விடுமுறை கழிக்க ஒரு 50,000க்கு மேல இங்க வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி நம்புறேன். அந்த மாதிரி வந்து சுற்றுலாத்துறையை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 200 ரூபாய் போட்டிருக்காங்க. இப்போ சில்ட்ரன்ஸுக்கு வந்து 12 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அது ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு கிடையாது. அப்புறம் ஒரு பெரிய பாட்டு கச்சேரி ஒன்று நடக்க போகிறது. இந்த பாட்டு கச்சேரி தனியாக டிக்கெட் வாங்கி அது பார்க்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கோம். மிகச் சிறப்பாக நடக்கும். சர்வதேசத்தில் ஒரு பெரிய விளம்பரமாகும் இந்த தமிழ்நாட்டுக்கு என்று. இது வந்து சொல்றதுக்கு நாங்க சொல்ல வேண்டியது இல்லை. சுற்றுலா மேம்பாட்டுக்கு எப்படி யூஸ் என்று வந்திருக்கிற ஜனங்களை பார்த்தாலே தெரியும். இதோட சுற்றுலாவுடைய நோக்கம் என்ன, நாங்க அதிகமான ஆட்களை இங்க வர வைக்க வேண்டும் சொல்லி பார்த்தா நீங்க ஃபாரின் பீப்புள்ஸ் எத்தனை பேர் வந்திருக்காங்க கொஞ்சம் பாருங்க. எல்லா இடத்துல இருந்து ஆட்கள் வந்திருக்காங்க, வெளிநாட்டுல இருந்திருக்காங்க, வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்திருக்காங்க. அந்த வெளிநாட்டு சுற்றுலா வளர்ப்பதற்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்திட்டு இருக்கோம். போன வருஷத்தை விட இந்த தடவை அதிகமாக வந்து ஒரு 50 பட்டம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். பட்டம் விடுறதுக்கு இதுக்கெல்லாம் சாதாரண நம்ம போய் இந்த பட்டை விட முடியாது. அந்த ட்ரைனிங் வந்து செய்ய முடியும். அவங்களும் ஒரு 50 பேர் எக்ஸ்ட்ரா கூடி இப்போ கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்டவர்கள் வந்து பட்டம் விடுறதுக்கு, 40க்கு மேற்பட்டவர்கள் பட்டம் விடுறதுக்காக வந்திருக்காங்க.